ஓம் நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. அன்பான பக்த கோடிகளுக்கு ஆடி மாதம் சிறப்பான 5 வாரங்கள் பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன், துரையம்மன் 3 கோயில்களும் சிறப்பாக 5 வாரமும் கூழ் பூஜை மத்தியானம் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜையில் கூழ் பூஜை நடைபெற்றது. கடைசி வாரம் பெரிய மாரியம்மன் கோயிலிலும் துரையம்மன் கோயிலிலும் திருவிளக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்தது. வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவருக்கும் பெரிய மாரியம்மன் அனுகிரகமும் துரையம்மன் அனுகிரகமும் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். அதேமாதிரி பக்த கோடிகளுக்கு அனைவருக்கும் நீங்கள் வேண்டிய வரம் பெரிய மாரியம்மன் அம்பாள் உங்களுக்கு அருள் புரியும். கோடிகளுக்கு என்ன சாமி பக்த கோடிகளுக்கு பெரிய மாரியம்மன் கோயிலில் 12 மாதமும் பௌர்ணமி பூஜையில் நைட்டு 7:30 மணிக்கு அம்மன் 3 தடவை கிரிவலம் வந்து தீபம் ஏற்றப்படும் நடைபெற இருக்க நிகழ்ச்சியில் மற்ற ஜனங்கள் அனைவரும் அந்த பெரிய மாரியம்மன் அம்பாளை வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய வரம் கொடுப்பால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்ப பிரச்சனைகள் தீர்த்து வைக்கும், கடன் பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க, தீர்த்து வைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும். நீங்கள் பெரிய மாரியம்மனை நம்பி வாங்க, நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி மாதம் தவறாத அமாவாசைக்கு சிறப்பாக மிக சிறப்பாக நடக்கும், அன்னதானமும் நடக்கும். அந்த பெரிய மாரியம்மன் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதாவது 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன், துரையம்மன் சிறப்பாக பண்டிகை போட்டுருவோம். அதே மாதிரி வருகிற சித்திரை மாதம் சிறப்பாக பண்டிகை நடைபெறும். மக்கள் அனைவரும் பண்டிகைகளை கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் சிறப்பாக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.